இது அரசகாணி.
அரசாங்கம்.
அரசாங்கம். இந்த ஒழுங்கு இருக்குது மாதுளம்.
மட்டுவால் பிரதேசத்தில் மக்களின் முறைப்பாட்டுக்கு ஏற்ப இந்த இடத்துக்கு வருகை தந்திருக்கோம். இது இரண்டு நாளுக்கு முதல் நமக்கு அறியப்பட்டது. இன்றைய தினம் அந்த களத்தை வந்து விஜயம் செய்து பார்த்திருக்கிறோம். இதே பிரச்சனை இதே இடத்தில் மட்டுமில்லை, பல இடங்களில் சாவகச்சேரியில் சென்று பார்த்திருக்கிறோம். இதே மாதிரி சாவகச்சேரியை பொறுத்த வரைக்கும் எழுதுமட்டுவாழ் தென்மராட்சியை பொறுத்தவரைக்கும் கனிய வளங்கள் சுரண்டப்பட்டு கொண்டிருக்கிறது. கனிய வளத்தாலும் இதுக்கான அதிகாரங்கள் சில இடங்களில் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கனிய வளத்தால் டெண்டடிக்கு மேல் அகல முடியாது. அவ்வாறான இடங்களில் அந்த அனுமதியையும் பெற்றுக்கொண்டு ஆழமாகவும் தென்மராட்சியில் பல இடங்களில் அகழ்ந்திருக்கிறார்கள். அதுக்கு வெகு விரைவில் எமது அரசாங்கம் பூரணமான ஒரு மக்களுக்கான விரோதமில்லாத செயற்பாட்டை ஏற்படுத்துவதற்கு தீர்மானித்திருக்கிறோம். இன்று அரச கட்டமைப்பு ஒன்று மாறியிருக்கிறது இலங்கையில். ஆனால் அரச கட்டமைப்பு பழைய இயந்திரத்தின்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதை மாற்றியமைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எதிர்வரும் காலத்தில் மக்கள் நேயமுள்ள அரசாங்கங்கள் என்ற ரீதியில் இவ்வாறான நடவடிக்கைகளுக்கு எதிராக கடுமையான தண்டனை எடுப்போம் என்பதும், அதே நேரம் இந்த பாதை என்பது வீதியோரமாக இருக்கும் பாதையில் மண்ணை அள்ளி எடுக்கும் நிலைக்கு இந்த இடம் சென்றிருக்கிறது. எதிர்வரும் காலத்தில் இதற்கான நடவடிக்கை எடுப்பதற்காக இன்றைய கலைஞரும் போலீசாருடன் கலந்தாலோசித்து டிஎஸோடையும் கூப்பிட்டு கதைத்து இதற்கான நடவடிக்கை எதிர்வரும் காலத்தில் கடுமையான தண்டனை எதிர்க்க இதற்கான ஒரு விசாரணையை ஆரம்பிப்பதற்கும் போலீசாருக்கும் இது. அதே நேரம் எதிர்வரும் காலத்தில் ஏதாவது போலீசாருக்கும் எம்மாலான ஒத்துழைப்பை பெற்றுக் கொடுப்பதற்கு மேலான இதுக்கு அருகில் இராணுவ முகாமும் உண்டுள்ளது. இதற்கான நடவடிக்கையினை ஒரு என்னென்னா, இது மக்கள் குடியிருப்பு இல்லாத பிரதேசம், வயல் சார்ந்த பிரதேசம். அதனால் மக்கள் இல்லாத டைமில் இரவுகளில் இவ்வாறான கடத்தல் நடைபெறுகிறது. இதற்காக இனி எதிர்வரும் காலத்தில் எங்கள் சாவகச்சேரி போலீசாருக்கும் அழுத்தங்களையும் ஒரு மக்களினோட அழுத்தத்தை வழங்கி இவ்வாறான நடவடிக்கைக்கு முற்றுப்புள்ளி வைப்போம்.